ஸ்கீம்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம்ஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த தமிழ்நாட்டில் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் வந்து எப்படியெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, ஓகே. ஸ்கீம் வந்து ஃபர்ஸ்ட் யார் கொண்டு வந்திருப்பா அப்படின்னா நீதி கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நீதி கட்சி கொண்டு வந்திருப்பாங்க. பொது உணவு திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே கொண்டு வந்திருப்பாங்க. சர் பி டி தியாகராஜன் அவர்களை தான் கொண்டு வந்திருப்பாங்க. எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஆயிரம் விளக்கு பகுதியில தான் இதை கொண்டு வந்திருப்பாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. யார் அப்படின்னா கே காமராஜர் அவர்கள் இலவச மதிய உணவு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. இது எங்க அப்படின்னா தூத்துக்குடியில இருக்கக்கூடிய எட்டயபுரத்துல வந்து தொடக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? இது வந்து காமராஜர் அவர்கள் கொண்டு வந்திருப்பாங்க. யாரோட பிறந்த நாள் அப்ப அப்படின்னா பாரதியாரோட பிறந்த நாள் அப்ப வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூலை மாசம் ஏடிஎம்கே பீரியட்ல சத்துணவு மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? சத்து உணவு மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வந்திருப்பாங்க. இது எம்ஜிஆர் பீரியட்ல கொண்டு வந்திருப்பாங்க. ரெண்டுல இருந்து ஐந்து வயது குழந்தைகளுக்கு இது வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். பின்னாடி அஞ்சுல இருந்து ஒன்பது வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இது மாற்றப்பட்டிருக்கும். கிராமத்துல இருக்கக்கூடிய தொடக்க கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இது மாற்றப்பட்டிருக்கும், விரிவாக்கம் செஞ்சிருப்பாங்க. இதுக்கு அடுத்து செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல எட்டு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் வந்து சேர்க்கப்படுறாங்க. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல டிஎம்கே கவர்மெண்ட் சத்துணவு திட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க, முதல்வர் கருணாநிதி பீரியட்ல. சரிங்களா? இதுல பதினைந்து வாரத்திற்கு ஒரு முறை ஒரு என்ன வேக வைத்த முட்டை வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஏடிஎம்கே பீரியட்ல மசாலா முட்டை அப்படின்னு சொல்லி வந்து கொண்டு வர்றாங்க ஜெயலலிதா அம்மா அவர்கள். சரிங்களா? இதுக்கப்புறம் இப்ப நடைமுறையில் இருக்கக்கூடிய காலை உணவு திட்டத்தை பத்தி பார்க்க போறோம். இருக்கக்கூடிய காலை உணவு திட்டம் வந்து தொடக்கம் எப்ப அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதினைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அண்ணாவோட பிறந்தநாள் அன்னைக்கு வந்து கொண்டு வர்றாங்க. இந்த கொண்டு வந்தப்ப முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இவங்க வந்து சிஎம்மா இருக்காங்க. சரிங்களா? எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Madurai corporation Adhimoolam primary higher secondary ஸ்கூல்ல தான் வந்து இது ஃபர்ஸ்ட் வச்சு கொண்டு வர்றாங்க மதுரையில. இந்த துறையின் கீழ் செயல்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையின் கீழ் செயல்படுது. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு வந்து உணவு கொடுக்கிறது. சரிங்களா? காலை உணவு கொடுக்கிறது. இதுக்கான பட்ஜெட் எவ்வளவு அப்படின்னா முப்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஆறு கோடி. சரிங்களா? இது விரிவாக்கம் எப்ப பண்றது? இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து விரிவாக்கம் பண்றாங்க. எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருக்குவளை நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இது விரிவாக்கம் பண்றாங்க. இதன் மூலியமாக முப்பத்தி ஓராயிரம் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து பதினேழு லட்சம் மாணவர்கள் வந்து பயனடைகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லயே வந்து இது கொண்டு வரப்படுது. சரிங்களா? இதுக்கப்புறம் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்க்கு மட்டும் விரிவாக்கப்படுது இந்த திட்டம். சரிங்களா? விரிவாக்கம் இப்ப நாளைக்கு இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நகர்ப்புற பகுதியில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் இது வந்து கொண்டாடுறாங்க. ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது பள்ளிகளில் மூணு புள்ளி ஆறு லட்சம் மாணவர்கள் இதனால பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? இது தமிழகத்துல முதன்மையான திட்டமா வந்து செயல்படுது. இந்த திட்டத்தை வந்து தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் வந்து இதை காப்பி அடிச்சிருக்காங்க. நம்மளோட திட்டத்தை ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? Thank you.